வம்சி 3 பாயிண்ட் சொல்றார். ஒன்று, கூட்டணி தர்மத்தை மீறிய செயல், அதிமுகவை பலவீனப்படுத்துறதுக்கு திட்டமிட்டு நடக்கிற காரியங்கள் இதெல்லாமே. மூணாவது, இந்த கூட்டணியை முறிச்சுக்கிட்டு admk வெளியில வந்து vijay, பாமக இவங்களோட கூட்டணி போட்டால் அது ஒரு ஃபார்மிடபுளான ஒரு அலையன்ஸாக இருக்கும்.
இதுதான் இன்னொரு கட்சியை பலவீனப்படுத்துவதோ பலப்படுத்துவதோ பாஜகவின் வேலை கிடையாது, எந்த கட்சியின் வேலையும் கிடையாது. அவங்களோட டார்கெட் ஒன்று தான், 11% ஓட்டு எடுத்திருக்கோம், இதுக்கான சீட்டு. இன்றைக்கி நம்ம எல்லாம் பாஜக இன்னும் 2021 கணக்கு அவங்க 2.5% தான் இருக்காங்க, 25-30 சீட்டுன்னு. அவங்க வந்து பார்லிமெண்ட் கணக்குப்படி 20 11 இருக்கும்போது எங்களுக்கு 1/3 சீட் கொடுங்க, 60-20 சீட் அவங்க வேணும்னு கேட்குறாங்க. அது எடப்பாடி கொடுப்பாரான்ற சந்தேகம் இருக்குது. அதனால தான் செங்கோட்டையன் அழைத்து இந்த போஸ்டிங் பண்ணுறது. எனக்கு என்னவோ bjp ஸ்மார்ட்டாக ஒரு கேம் ஆடுறாங்க, செங்கோட்டையனுக்கு அவங்க உதவி பண்ணுற மாதிரி எனக்கு தோணலை. எப்படி ஓபிஎஸ்சியும் டிடி தினகரனையும் டிச் பண்ணாங்களோ
சார், இன்னமும் இரட்டை இலை கேஸில் தொங்கிட்டு இருக்கு.
இல்லை இல்லை அது
இன்னமும் உயர்நீதி தேர்தல் ஆணையம் ஃபைனல் டெசிஷன் எடுத்து தரல. அவர் நீதிமன்றத்தை தான் CV Shanmugam அவர்கள் தொடர்ந்து நாடிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு தன்மையை தான் பார்க்கிறோம். ஒரு பக்கம் அந்த கத்தி தொங்கிக்கிட்டே இருக்கு. இன்னொரு முனையில் வந்து சிஸ்டமேட்டிக்காக வீக்கன் பண்ணுறாங்கன்னு ஒன்று.
இல்லை சிஸ்டமேட்டிக் வீக்கனிங் bjp பண்ணல, admk பண்ணுறாங்க. admk உள்ளே இருந்தே பண்ணுறாங்க. இப்போ செங்கோட்டையன் வந்து அவருக்கு என்ன பிரச்சனைகள் இந்த ரெபலியன் பண்ணி என்ன பிரச்சனைகள் இருக்கலாம், ஆனால் அவருக்கு வைத்த இஷ்யூ பெருசு. அதிமுக டெல்டா மாவட்டம் தென் மாவட்டம் ரொம்ப பலவீனமாக இருக்குது. இது வந்து அப்பட்டமான உண்மை, பார்லிமெண்ட் டேட்டா இருக்குது. நீங்கள் ஒரு 6 தொகுதியில் டெபாசிட் இழந்திருக்கீங்க பார்லிமெண்ட்டில், அதை பலப்படுத்துங்க, அதுக்கு ஒன்று சேருங்கன்னு சொல்கிறாங்க. இது எப்போ அவர் சொல்கிறாருன்னா, ஓபிஎஸ் இவங்க வெளில அனுப்ப கூட ஒன்றும் அமைதியாக இருந்தார். நீங்கள் டிடிவி தினகரன்ற ஒரு தனி கட்சி அமமுக, அந்த அமமுகவுடன் கூட நீங்கள் கூட்டணி சேர மாட்டேன்னு சொல்லும்போது தான் இந்த ஒரு பாயிண்ட் எடுக்கிறாரு. முக்கியமாக என்னென்னா, அவர் 5 பேர்
சார், bjp க்கு ஒரு கேம் பிளான் இருக்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு கேம் பிளான் வச்சிருக்கலாமே.
அவர் கேம் பிளான் இல்லை,
அவருக்கு ஒரு வியூகம் இருக்கும். இவங்களை இப்போ அவர் டஃப்பாக தான் டீல் பண்ணுறாரு, bjp யும் டஃப்பாக டீல் பண்ணுறாரு, டிடிவியும் டஃப்பாக டீல் பண்ணுறாரு, சசிகலாவுக்கும் நோ சொல்கிறாரு, ஓபிஎஸ்க்கும் லெஃப்ட் ஹேண்டில் ஹேண்டில் பண்ணுறாரு. நீங்கள் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் செங்கோட்டையனையும் நீங்கள் எவ்வளோ சீனியராக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு 24 மணி நேரத்தில் கட்சி பதவியை பறிக்கிறாரு. அவருக்கு ஒரு வியூகம் இருக்குது.
அவர் கேம் பிளான் தான் நான் சொல்கிறேன். இவங்க எல்லாருக்குமே தெரியும் உள்ள கேம் பிளான்.
ம்
அவர் மறுபடியும் எதிர்க்கட்சி தலைவராக இருந்து அரசியல் பண்ணிட்டு இருக்காரு. அவர் ஒன்றும் ஜெயிச்சு ஆட்சிக்கு வரத்துக்கு பண்ணல, எதிர்க்கட்சி தலைவராக நான் உட்காந்துக்கிறேன், என்றைக்கோ ஒரு நாள் திமுக கூட்டணி உடையும், திமுக பலவீனம் ஆகும்போது ஆட்சி தானாக என் கையில் வரும்னு நினைக்கிறாரு. இது இப்போ நான் சசிகலாவையோ தினகரனையோ இவங்கெல்லாம் சேர்த்து உள்ளே அலோவ் பண்ணாங்கன்னா அவங்க வந்து பழைய விதமான பாலிடிக்ஸ் பண்ணி இந்த இரட்டை தலைமைக்கு எடுத்துகிட்டு போகலாம், இவரை டீஸ்டபிளைஸ் பண்ணுறத வேலை தான் பார்ப்பாங்க. அதுக்கு நான் இந்த கட்சி சிறுசோ பெருசோ எவ்வளோ வருது என்னோட கட்சி, அதை வச்சுருக்கேன், நான் நேரம் வரும்போது நான் ஆட்சி வரட்டும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனால் செங்கோட்டையன் போன்ற மற்ற தலைவர்களுக்கு வந்து இது எப்படி உடன்பாடு இருக்கும்? செங்கோட்டையன் விஷயத்தில் என்ன மெயின் விஷயம், 5 தலைவர் பேர்
இல்லை, admk வந்து இதுவரையிலும் நீங்கள் ஏன் கூட்டணியை முறிச்சோம் அப்படின்றதுக்கு ஒரு காரணம் சொன்னாங்க. தமிழ்நாட்டு மக்களுக்கு மத்திய அரசில் bjp யோ congress ஓ யார் இருந்தாலும் நன்மை இல்லை, நாங்கள் வந்து இவங்களோட கூட்டணி சேர மாட்டோம், எங்களுக்கு வந்து உடன்பாடு இல்லை, எங்கள் தொண்டர்கள் bjp யோட கூட்டு சேர்றதை விரும்பலை, bjp ஒரு நெகட்டிவ் ஃபோர்ஸு.
ம் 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 இப்போ தொண்டர்கள் விரும்பிட்டாங்க.
இல்லை, அவங்க கூட்டணி சேர்ந்தப்பவும் அதுக்கு தொண்டர்கள் விருப்பத்துக்காக சேர்ந்தது மாதிரி தெரில, அது தலைமை முடிவெடுத்து சேர்ந்துட்டு அதுக்கப்புறம் தொண்டர்களை கன்வின்ஸ் பண்ணுற வேலை தான் நடந்துகிட்டு இருந்தது.
இப்போ எதுக்காக சேர்ந்துருக்காங்கன்னா, இப்போ நடைமுறை என்ன, அவருக்கு ஒரு பெரிய கட்சியோட கூட்டணி வேணும். அவர் வந்து ஃபஸ்ட்டு இவர் சுமன் சார் சொன்ன மாதிரி விஜயுடன் முயற்சி செய்திருக்கலாம். ஆனால் அந்த கட்சிக்கு எவ்வளோ ஓட்டு இருக்குன்னு யாருக்கும் விஜய்க்கே தெரியாது. அவரே சனிக்கிழமை வந்து மீட்டிங்கே வராரு. அவரை நம்பி நீங்கள் எவ்வளோ ஒரு எப்படி அலையன்ஸ் போக முடியும்? அவர் எவ்வளோ சீட்டு ஒதுக்குவீங்க? ஸோ ஒரு எஸ்டாப்ளிஷ் பார்ட்டி வந்து ஓட் ஷேர் ப்ரூவ் ஆகாத பார்ட்டி உடன் கூட்டணி வைப்பது நடைமுறை சாத்தியம் இல்லை. அப்படி இருக்கும்போது அடுத்த பெரிய கட்சி bjp யோட போயிடலாம் அப்படின்ற ஒரு டிசிஷன் எடுக்கிறார். ப்ளஸ் செங்கோட்டையன் இதற்கு முன்னால் டெல்லி போய் அங்கே சந்திச்சு
இல்லை, அது ஒரு ஸ்மார்ட் மூவ் இல்லையா? bjp யை மட்டும் அரவணைச்சு அவங்களுடைய மதிப்பை அவங்களுடைய நம்பிக்கையை பெற்றுட்டா போதும், டிடிவியை டீல் பண்ணிடலாம், ஓபிஎஸ்ஸை டீல் பண்ணலாம், சசிகலாவை டீல் பண்ணலாம், செங்கோட்டையனை டீல் பண்ணிக்கலாம், கட்சிக்குள்ளே இருக்கிற ரெண்டாம் தலைவர்கள் யாராவது பக்கத்தில் வந்தாங்கன்னா அவங்களையும் நம்மளால் டீல் பண்ண முடியும், திமுக ஆட்சிக்கும் ஒரு நெருக்கடியை கொடுக்க முடியும் ஏஜென்சிஸை வச்சு, இப்படி பல விதமான கணக்கு அதுக்குள்ளே இருக்கலாம்ல.
அது இல்லை 11% ஓட்டு கட்சி உங்களோட கூட்டணி வைப்பது ஒரு நல்ல டிசிஷன் தான், அது ஒரு நல்ல முடிவு தான். ஆனால் அதுக்கப்புறம் நீங்கள் அந்த கூட்டணியை பலப்படுத்த நீங்கள் நினைக்கல. இது வந்து என்ன பாஜக அதிமுக அணி என்பது ரெண்டாவது இடத்தை உறுதி பண்ணணும். ஃபர்ஸ்ட் முதல் இடத்தை பெறுவதற்கான வேலையை செய்யணும். இந்த கூட்டணியை மேலும் சில கட்சிகளை வரணும். ஆனால் இவர் கூட்டணி சேர்ந்து வெளில தான் போயிட்டு இருக்காங்க ஆளுங்க. இப்போ தினகரன் போனது பெரிய செட்பேக்கு. அதுக்கப்புறம் செங்கோட்டையன் உள்ளே முன்னாடியே இருக்கலாம். அந்த ஐந்து தலைவர்கள் பேர் சொல்லியிருக்க. இப்போ செங்கோட்டையன் மேலே ஆக்ஷன் எடுத்துறாங்க. அந்த 5 பேரோட ரெஸ்பான்ஸ் என்ன? அவங்க வெளில வந்து நாங்கள் செங்கோட்டையன் சப்போர்ட்டை செங்கோட்டையன் நாங்கள் ஆதரிக்கல, எடப்பாடியை தான் நிற்கிறோன்னு யாரோ சொல்லியிருக்காங்களாங்க. அதுதான் இங்கே பெரிய சிக்கல். அவங்கள எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்கன்றது தான் அவர் பெரிய இப்போ டயலமாகவே இருக்காங்க. இப்போ செங்கோட்டையன் டெல்லி சந்திச்சு என்ன bjp ட்ரை பண்ணுறாங்கன்னா, நாங்கள் செங்கோட்டையனை ஓபிஎஸ் டிடிவி செங்கோட்டையன் நாங்கள் டிச் பண்ணுறோம், உங்களுக்காக எங்களுக்கு 70 சீட்டு கொடுங்க. இதுதான் அவங்க டெல்லி பண்ணுற பாலிடிக்ஸ். இதுதான்.
சரி, டெல்லி இதெல்லாம் பண்ணுதே, செங்கோட்டையன் போன்றவர்களுக்கு அனுபவத்தில் ஒன்றும் இருக்காதா? நம்ம இப்போ டெல்லியை நம்பி போனால் நம்ம எப்போனாலும் வீதிக்கு வந்துடுவோம்.
இல்லை அவருக்கு இல்லை அவருக்கு என்னென்ன ஒரு
இப்போ ஓபிஎஸ்க்கு நேர்ந்தால் தான் நமக்கு நேரும், டிடிவி வெளியில் இருக்கிற மாதிரி தான் நமக்கு நேரும்னு அவங்களுக்கு தெரியாதா?
அவர் வந்து இல்லை 77லேருந்து இருந்துட்டார்.
அவ்வளோ பெரிய சீனியர் லீடர்.
அவருக்கு இந்நேரம் பல்ஸ் புரிஞ்சிருக்கும், ஆட்சிக்கு வர மாதிரி சூழல் இல்லைன்னு புரிஞ்சிருக்கும்.
ம் ம்
ஒரு எம்எல்ஏ ஆகிறதால என்ன இது, நான் இருந்த கட்சிக்கு நான் ஒரு உண்மையாக இருக்கேன்னு சொல்லி ரெபல் பண்ணுறாரு.
ம்
டெல்லியிலேருந்து ஏதோ ஒரு உதவி கடை
ஸோ ஆட்சிக்கு வராதுன்னு தெரிஞ்ச நிலையில் ஒரு போர்க்கொடியை உயர்த்துறாங்க.
சார் அவர் தான் சொல்கிறாரு, நீங்கள் அவ்வளோ கூட்டம் வருது, போர் பிரச்சார கூட்டம்னா கூட்டம் வேறங்க, இது ஓட்டா மாறுமா இல்லைன்றத பெரிய கொஸ்டின் சொல்கிறாருல்ல.
ஒரு நிமிஷம், சுமந்த் குறுக்கிடுறார். சுமந்த்,
ஒரே ஒரு விஷயம், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வெற்றி தோல்விங்கிறது இன்னும் 7 மாதம் கழிச்சு இருக்கு. ஸோ இப்போவே வந்து ஒரு ஒரு பர்செப்ஷன் இருக்கலாம். இப்போ எவ்வளவோ தேர்தலில் 4-5 மாதங்களுக்கு முன் மிகப்பெரிய வெற்றியை நோக்கி சென்று கொண்டிருக்கிற கட்சி தேர்தலில் தோல்வி அடைகிறது.
இல்லை, நான் சுமன் சார், நான் ஒரு கேள்வி கேட்குறேன். இல்லை, நான் உங்ககிட்ட கேள்வி கேட்குறேன்.
அதை பல முறை நம்ம பார்த்துருக்கோம்.
இந்த கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்க சுமன் சார். இப்போ பாமகவுடன் சேர்ந்தால் வலிமையான அணி வரும்னு நீங்கள் சொல்கிறீங்க. பாமகவுடன் சேர்ந்தால் என்ன பர்செப்ஷன் வரும்னு எடப்பாடிக்கு நல்லாவே தெரியும். மீண்டும் 10.5% இவங்க ரிசர்வேஷன் கொடுப்பாங்கன்றது இவங்க சொல்லாமலே பர்செப்ஷன் வந்துடும். இந்த 10.5% நாங்கள் கொடுப்போம்னு சொல்லி வட மாவட்டங்கள் உள்ளே போவாங்களா? போனால் என்ன நடக்கும்னு அவங்க சுமன் சாருக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். என்ன இடத்துக்கு கவுண்டர் போலரைசேஷன் ஆகும். இதெல்லாம் அவருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
இல்லைங்க, ஒரு நிமிஷம் நான் அதுக்கு பதில் சொல்லிடுறேன். ரெண்டு விஷயங்க. அதிமுக பாஜகவோ அதிமுக வேறு யாருடன் கூட்டணி சேர்ந்தாலும் அவர்களுக்கு பிரதானமாக it is a calculated process. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து சென்னையில் வந்து யாரோட கூட்டணி சேர்ந்தாலும் அவங்க வந்து சீட்டு 10 சீட்டோ 12 சீட்டோ ஜெயிக்க போகிறது இல்லை. வட மாவட்டங்களிலும் குறைந்த அளவு ஓரளவுக்கு ஜெயிக்கலாம். பாட்டாளி மக்கள் கட்சி இருந்தால் கூட சில இடங்களில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக இருக்கிறது, அதில் மாற்று கருத்து இல்லை. அவங்களுடைய டார்கெட் என்ன? அதனாலதான் திரு டிடிவி தினகரனை வந்து கூட்டணிக்கு வெளியே அமைச்சது மிகப்பெரிய தவறு. ஏன்னா அவங்க டார்கெட் ஏரியா தென் தமிழகமும் மேற்கு தமிழகம், கொங்கு மண்டலமும் தென் தமிழகத்திலையும் they have to maximise their returns. நீங்க வட தமிழ்நாட்டை நம்பியோ டெல்டாவை நம்பியோ நீங்க போய் தேர்தலில் போனீங்கன்னா நீங்க வெற்றி கிடைக்காது. அங்க திமுக கூட்டணி தான் ஜெயிக்கும், அதுல மாற்று கருத்து இல்லை.
சார் அதுதான் சார் நானும் சொல்கிறேன். இப்போ தினகரனை வந்து வெளில போன அப்புறம் தான் செங்கோட்டையன் ரிவோல்ட்டே பண்ணுறாரு.
பாமக வந்தாலும் வரலன்னாலும்.
இன்ஃபேக்ட் தினகரன் வந்து அவர் இன்னைக்கு வந்து எடப்பாடியை சிஎம்மாக மாற்றுங்கன்னு சொன்னது வந்து அவருக்கு தெரியும் bjp ஒன்றும் அந்த டிமாண்ட் ஏற்றுக்காதுன்னு bjp மைண்டில் சொல்லலன்னு.
ஆனால் உங்களுக்கு
ஆனால் அவர் இஷ்யூ முன்னேற்ற எடப்பாடிக்கு வந்து தென் மாவட்டங்கள் அக்செப்டன்ஸ் கிடையாது, அந்த இஷ்யூ முன்னேற்றி சொல்கிறாரு. இந்த ஏர்போர்ட் விவகாரத்தையும் அவர் கையில் எடுக்காரு. எடப்பாடி வந்து இங்கே தென் மாவட்டத்தில் ஒரு ஒற்றுமை கேட்கிறான்னு தென் மாவட்டங்களில் எடப்பாடி அக்செப்டபிள் இல்லைன்ற மேட்டர் இருக்குது.
இல்லைங்க, அதுதான் நான் சொல்றேன். திரு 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 எடப்பாடி அவர்கள்
அதனால தான் உதயகுமார் இன்னைக்கு வந்து பதட்டத்தில் சொல்கிறார். உதயகுமார் வந்து எடப்பாடி ஆட்சிக்கு வரணுன்றதுக்காக பேசலை, தான் மறுபடியும் எம்எல்ஏ ஆகணுன்றதை பேசியிருக்காரு.
இல்ல, ஒரு நிமிஷம் இருங்க. மிக முக்கியமாக தென் மாவட்டங்களில் நிச்சயமாக முக்குலத்தோர் சமுதாயத்திலிருந்து கூடுதல் தலைவர்கள், கூடுதல் கட்சிகள் இவர்களுக்கு தேவை. அதுல மாற்று கருத்தே இல்லை. நான் முதல் நாள்ல சொல்றேன், அமமுகவை கூட்டணியில் ஃபேர்ம் அப் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணாமல் இருந்தது மிகப்பெரிய தவறு. அது வந்து ஒரு மிகப்பெரிய மிஸ்டேக். அதுல எனக்கு மாற்று கருத்தே கிடையாது. அது முதல்ல இறங்கி வந்து கூட்டணியில் தான் இருக்கிறோன்னு சொல்ற ஒருத்தரை வெளியே அனுப்புறதுங்கிறது வந்து நிச்சயமா பிளண்டர், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதனால வந்து பாஜக செய்வது சரி என்று யாராலையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. கூட்டணி தர்மத்துக்கு முற்றிலும் முரண்பட்ட ஒரு செயல்பாடு பாஜக செய்வது. அதனாலதான் இவர் எவ்வளவு நாள் பொறுத்திருந்து பொறுத்திருந்து போவாரோ அவ்வளவு நாள் அதிமுகவை மேலும் சோதனை செய்வதற்கோ பரிசோதனை மீன் பலவீனப்படுத்துவதற்கோ வாய்ப்பு இருக்கிறது. லாஸ்ட் பாயிண்ட், இந்த சீட்டு 70 சீட்டு கேட்கறாங்க, நீங்க ஒரு தேர்தலில் வந்து உங்களுக்கு 60 சீட்டு 70 சீட்டு பெறுவதற்கு பல வழிகள் இருக்கின்றன. உங்களுடைய கூட்டணியின் வெற்றி வாய்ப்பையே சிதைச்சு தான் நீங்க எக்ஸ்ட்ராவா ஒரு 20 சீட்டு வாங்கணுங்கிற அவசியமே இல்லை.
சார், சிதைச்சது எடப்பாடியார் சார்.
பாஜகவுக்கும் அது நன்றாக தெரியும்.
நான் சொல்கிறேன், அவரே சொல்கிறாரு.
அந்த பிரச்சனை எப்ப வரப்போகுது?
இப்போ தினகரனை பாஜக வெளில அமிச்சதா?
இல்லைங்க, ஒரு நிமிஷம்
இவர் தானே அனுப்புகிறாரு. ஓபிஎஸ் சேர்த்துக்க மாட்டேன்னு சொன்னது இவர் தானே ரிஃபார்ம் இருந்தார்.
ஒரு நிமிஷம் இருங்க. தினகரன், அதான் நான் திருப்பி திருப்பி சொல்றேன் இல்லையா, தினகரனை வெளியே ஒரு
இவர் சிதைக்கிறார். அப்புறம் bjp அப்படின்னு bjp வந்து ஃபர்ஸ்ட் டே ஒன்னே என்ன சொல்கிறாங்க, எடப்பாடி தலைமையில் தான் அணின்ற.
சார் எப்படிங்க நீங்க ஒருத்தர் உங்க கூட்டணி கட்சி தலைவருக்கு ஒரு த்ரெட் இஷ்யூ பண்ணி ஒரு கெடு விதிச்சிருக்காரு, அவரை எப்படிங்க நீங்க போய் சந்திக்கலாம்? எப்படி சந்திக்கலாம்? நீங்க சொல்லுங்க, அதுல என்ன தர்மம் இருக்கிறது?
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.